friends, மக்களின் பேராதரவுடன் Makkal Thilagam முதல்வரானார். அப்போது ஒரு முறை சாலையில் செல்லும்போது பெண்களும் சிறுவர்களும் பெண் பள்ளி மாணவர்களும் பஸ்களில் கூட்டமாக நெரிசலில் பயணம் செய்வதை பார்த்தார். அதை சிந்தித்து கொண்டு தலைமைச் செயலகம் சென்று தன்னுடைய அதிகாரிகளுடன் ஆலோசனை செய்தார். என்ன செய்யலாம், பஸ்லாம் ரொம்ப குறைச்சலாக இருக்குங்க, நமக்கு பட்ஜெட்டும் கம்மியாக இருக்குது, அதனால் பஸ்ஸெலாம் அவ்வளோதான் பண்ண முடியும், டிரைவர்ஸ்லாம் வேறு கம்மியாக இருக்காங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நிறைய பஸ்ஸுங்க வாங்குங்க, நிறைய போஸ்டிங் போடுங்க, டிரைவர்ஸுக்கெல்லாம் ஆளுங்களுக்கெல்லாம் இன்டர்வியூ எடுத்து செலக்ட் பண்ணி எடுங்க, இந்த மாதிரி ரஷ்ஷே இருக்கக்கூடாது. ஸோ பெண்கள், குறிப்பாக பெண்கள், மாணவர்கள், மாணவிகள் இவர்களெல்லாம் எளிதாக சென்று வர நிறைய பஸ்களை அந்த எல்லா ரூட்டுகளிலும் ஏற்றி அனுப்புங்கள் அப்படின்னு சொன்னார். மாணவர்கள் மாணவிகள் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். இந்த கூட்டத்தை நினைத்து ஹாப்பியாக இனிமேல் ஜாலியாக போகலாம், கோ டு ஸ்கூல் அப்படின்னு சொன்னார். ஒரு பையன் என்ன செய்கிறான்னா, நான் போக மாட்டேன் ஸ்கூலுக்கு அப்படின்றான். ஏன்டா அப்படின்னு, ராத்திரியும் சாப்பாடு இல்லை, இப்போ சாப்பாடு இல்லை, அங்கே ஸ்கூலில் போயிட்டு நான் எப்படி மயக்கம் அடிச்சு தான் விழுவேன். ஏய், இப்போ தான் மதிய உணவு சாப்பாடு போடுறாங்கடா, போடா, அதுக்காக போடா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அவனை அனுப்புகிறார். மக்கள் மாணவர்களுக்கு இலவச சைக்கிள், இலவச சீருடை, இலவச காலணிகள், இலவச பற்பொடி, இலவச புத்தகம் அனைத்தும் வழங்கி Makkal Thilagam உத்தரவிட்டார்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
அவர் வழி அவர் வழியில் வந்த அரசு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மாணவர் மாணவிகளுக்கு லேப்டாப் வழங்கி
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே என்று.
மக்களுக்கு சேவை செய்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.